தீனம் தன்னான்னா. தானம் நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானம் நன்னாதீனம் தன்னான்னா.
செய்யார் தன்னம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணா. தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தான அண்ணா.
செய்யார் தேசம் புகழ அரசு செய்து வளர் திங்களொளி வளர் நம்பி மன்னா. சிங்கார அலங்காரமாகவே எந்தனை சேர்த்தனை இந்துரை ராஜமன்னா.
செய்யார் தன்னம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணா. தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தான அண்ணா.
செய்யார் பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி பெற்றோம். இக்கணம் தன்னில் ஓர் வெண்குழந்தை வரம் இல்லை என்ன செய்வேன் ஈஸ்வரனே.
செய்யார் தன்னம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணா. தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தான அண்ணா.
செய்யார் முன்னாளில் செய்த வேறும் பலியோ நம்மள் மூத்தோர்கள் செய்த தவக்குறையோ. இந்நாளில் எனக்கோர் வெண்குழந்தை வரம் இல்லை என்ன செய்வேன் ஈஸ்வரனே.
செய்யார் தன்னம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணா. தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தான அண்ணா.
செய்யார் திங்களுங்கண்ணி சடையோனே உயர் தேமலுங்கொண்டதுடையோனே மங்கள கல்யாணி பார்வதியால் வெண்மகள் ஒன்றெங்களுக்கு ஈன்றிடுவார்.
செய்யார் தன்னம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணா. தானம் நன்னாதீனம் தன்ன அண்ணம் தன்னம் தானம் நன்னாதீனம் தான அண்ணா.
செய்யார் அன்புள்ள வேடகுலவதியே எங்கள் அவள் படியோர் வெண்குழந்தை இன்பமுடன் இன்னும் கொஞ்ச நாளில் ஈகுவேன் என்று வரமர் சொன்னார்.
செய்யார் சிங்கம் வாரத பாருங்கம்மா, நல்ல சீறி வாரத பாருங்கம்மா. சிங்கத்து மேல நம்ம முத்துமாரி சிரிப்பு மின்னலை பாருங்கம்மா.
செய்யார் வரமர் வாக்கது பொய் போகாதென்று வேடுவராஜனும் அந்த பெண்ணும் ஹரி ஹரி விரதங்கள் சிற்றூர் தன்னிலே அன்புடன் பூஜைகள் செய்தனாரா.
செய்யார் குதிரை வாரத பாருங்கம்மா, நல்ல குதிச்சு வாரத பாருங்கம்மா. குதிரை மேல நம்ம முத்துமாரி குலுங்கும் மின்னலை பாருங்கம்மா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நன்னே நான்னா தனன்னானே.